Surprise!
ஆலமரம் அரச மரம் ஆற்றைச் சுற்றி நிறைந்திருக்க, அத்தை மகன் மாமன் மகன் அவன் நினைவு மனசெல்லாம் பதிந்திருக்க. ஏனோ தெரியவில்லை, உன் முகம் பார்த்தால் என் முகம் பூக்கிறது, நீ வரும் வழியை என் கண்கள் பார்க்கிறது. உன் மீது பாசம் கொஞ்சம் வைத்ததால் என் நெஞ்சில் பாசமுள்ளாய் தைத்தது, நேசம் கொஞ்சம் வைத்ததால் இதயம் நெருஞ்சி முள்ளாய் ஆனது. எத்தனையோ ஆசைகள் எண்ணத்தில் தோன்றிருக்க, வண்ண வண்ண பூவை போல் இதயத்தில் மலர்ந்திருக்க, வாடி உதிர்ந்திடுமோ இல்லை பூவாய் மலர்ந்திடுமோ? மண்ணிலே ஊன்றி வைத்த விதையைப் போல் என் உள்ளத்தில் ஊன்றி வைத்த உன் நினைவு கனவாய் போய்விடுமோ இல்லை நினைவாய் நடந்திடுமோ? மூங்கில் காட்டோரம் பூங்காற்று வீசி வர ஏதேதோ நினைவுகள் இதயத்தில் அது தர, வரமாய் நான் நினைத்து நெஞ்சிலே அதை அணைத்தேன். வட்ட வட்ட நிலவைப் போல் என் நெஞ்சில் சொட்ட சொட்ட உன் நினைவு காலமெல்லாம் தொடர்ந்திடுமோ இல்லை கற்பூரமாய் கரைந்திடுமோ? ஆலமரம் அரச மரம் ஆற்றைச் சுற்றி நிறைந்திருக்க, அத்தை மகன் மாமன் மகன் அவன் நினைவு மனசெல்லாம் பதிந்திருக்க.